அமர்ந்து இருக்கும் போதும் கர்த்தர் நம்முடைய தேவையை சந்திக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப இதுல பார்க்கும்போது, இந்த வசனத்துல பார்க்கும்போது, இவர் ராம் முழுவதும் பிரயாசப்படுகிறார்கள். ராம் முழுவதும் பிரயாசப்படுகிறார்கள். பிரயாசப்பட்டு ஒண்ணும் கிடைக்கல. வலைகளை அலசி கொண்டே இருக்கிறாங்க. வலைகளை அலசி கொண்டே இருக்கிறாங்க. அப்ப வலைகளை அலசி கொண்டு இருக்கும்போது ஒண்ணுமே பெறல. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவங்கள் என்ன, ஊழியக்காரங்களாலும் சரி, விசுவாசிகளாலும் சரி, இன்னைக்கு என்ன பண்றாங்க? வலையை அலசி கொண்டு இருக்கிற காரணம் என்ன? நம்மளே நம்மளாலே அலசி பார்க்க வேண்டும். ஏன் ஒரு மீன் கூட அகப்படவில்லை? ஏன் ஒரு ஆத்துமா கூட நம்ம சபைக்கு வரவில்லை? ஏன் ஒரு ஆத்துமா கூட நம்மளை நேசிக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் நம்மளோட இருந்தவங்க ஏன் நம்மளை விட்டு விலகி போறாங்க? அப்படி என்றால் நல்லவங்களெல்லாம் நம்மளை விட்டு விலகி போறாங்க. நான் இரவு முழுவதும் ஜெபிக்கத்தானே செய்றேன், எவ்வளவோ பிரயாசப்பட்டு குடும்பத்துக்கு உழைக்கிறேனே, ரவும் பகலுமா தேடுகிறேனே, ஆனாலும் இவங்க மனதுல என்னை புரிந்து கொள்ளாதபடி என்னை வெறுக்கிறாங்களே, காரணம் என்ன சொல்லி நம்ம அலசி பார்க்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப நம்ம நாமே நம்ம அலசி பார்க்கும் பொழுது கர்த்தர் அந்த இடத்துல வருகிறார். நம்ம படகு நோக்கி, நம்ம குடும்பத்தை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறார். அப்ப நம்ம குடும்பத்தில நம்ம அலசி பார்க்கும் போது, நம்ம அலசும் போது என்ன நினைச்சு அலசி பார்க்கிறோம்? வருத்தத்தோடு அலசி பார்க்கிறோம், வருத்த கவலையோடு அலசுகிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருக்குது அதை கண்டுபிடிக்காதபடிக்கு யோசித்து யோசித்து பார்க்கும் மூளைக்கு என்ன செய்யல, எட்டல. அப்ப நம்ம வாழ்க்கையில சில போராட்டங்கள் ஏன் வருது? நம்ம நல்லா இருந்த பேசி இருந்தாங்க ஏன் நம்மளை விட்டு விலகி போறாங்க? நல்ல ஊழியக்காரர் நம்மளுக்கு ஐக்கியமா இருந்தவங்க ஏன் விலகி போறாங்க? நான் நல்லா தானே இருக்கிறேன், நல்லா ஜெபிக்கிறேன், ராம் முழுவதும் ஜெபிக்கிறேன், இரவெல்லாம் ஜெபிக்கிறேன், ஆனா யாருமே என்னிடத்துல ஐக்கியமா இருக்க மாட்டாங்க, யாரும் என்னோட பழக மாட்டாங்க. இப்படி நிறைய நேரத்துல நம்ம யோசிக்கிறது உண்டு. இதை நம்ம என்ன செய்யணும்? நம்ம முதலாவது நம்ம அலசி பார்க்க வேண்டியது மிக அவசியமா காரியமா இருக்கிறது. நம்ம அலசி பார்த்துட்டோம்னா அந்த அலசும் பொழுது இயேசுவானவர் வந்துருவாரு. உன் கண்ணீரை பார்த்து வந்துருவாரு, உன் கஷ்டத்தை பார்த்து வந்துருவாரு. ஏன் மகளை கலங்குற, ஏன் மகளை துயரப்படுகிற, ஏன் நீ உன்னையே நீ ஆராய்ச்சி பார்க்கிற, உன்னோடு நான் இருக்கிறேன், உன் படகுல நானே வருவேன் என்று சொல்லி நம்ம குடும்ப வாழ்க்கையில கஷ்டத்தை புரிந்தவர் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. உன் கண்ணீரை காண்டு உன்னுடைய அலைச்சலை பார்த்து உன் குடும்பத்துல வந்து இருக்கிறார்.
அல்லேலூயா.
அவர் ஒரு காரியம் சொல்லுகிறார், உன் படகை ஆழத்துல போடு. அல்லேலூயா. அப்படின்னா என்ன அர்த்தம்?
அல்லேலூயா.
அப்படின்னா என்ன அர்த்தம்? இது காலையில் எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஜெபம் போதாது, இன்னும் அதிக நேரம் ஜெபம் பண்ணு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதைத்தான் ஆண்டவர் சொன்னார்.
இது ஒரு மணி நேரம் இல்லப்பா, 2 மணி நேரம் ஜெபம் பண்ணு, ஆழத்துல தள்ளு, இன்னும் குடும்பத்தை நல்லா ஜெபிக்க வை, இன்னும் குடும்ப பிள்ளைகளை ஜெபிக்க வை, குடும்ப ஜெபத்தை வை, ஆழத்துல போ, ஆழத்துல போ. வெட்டையிலே நின்றா ஒண்ணு முடியாது. அப்ப இதுக்கு முன்னாடி பேதுரு ஆழத்துல தான் போட்டிருப்பான், வலைகளை ஆழத்துல தான் போட்டிருப்பான், ஒரு மீனும் படல, ஆழம்தான் ஆழம்தான். ஆனா அந்த ஆழத்துல போட்ட மீன், எப்பயும் வழக்கமா பிடித்த மீன், வழக்கமா போன படகு, வழக்கமா இருந்த ஜெபம், பாரம்பரியமான ஜெபம் எல்லாமே இருந்துச்சு, ஆசீர்வாதமே இல்லை, ஒண்ணு அகப்படல, எதுவுமே அகப்படல, எந்த ஐக்கியம் கிடையாது, எந்த ஜெபம் கிடையாது, எந்த வேத வாசிப்பு கிடையாது, எப்ப ஆராதனையில போகிறது கிடையாது. இப்படி இருந்தா வீட்டுல நன்மையே வராது. அல்லேலூயா. அப்படி இருக்கப்போ ஆண்டவர் அதைத்தான் சொன்னா, நீ இரவு முழுவதும், இவன் சொல்றான், இரவு முழுவதும் கஷ்டப்பட்டனே, இரவு முழுவதும் கஷ்டப்பட்டனே. அது கீழே வாசிப்போம்.
அந்தப்படியே அவர்கள் செய்து
அந்தபடி அதை செய்து
வலையை கிழித்து போடத்தக்கதாக
வலை கிழித்து படத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
நல்லா யோசிக்கணும், நல்லா யோசிக்கணும். இதுல என்ன பாக்குறோம், அந்த வலையை அவங்க ஆழத்துல, அவங்க முதல்ல ஒரு சொல்லி ஒரு வசனம் இருக்குது, உன் வார்த்தையின்படி போடுகிறேன்.
போடுகிறேன்.
அதை மறுபடி படிங்க.
அதற்கு சீமோன், ஐயரே, ராமுழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை.
பிரயாசப்படணும், ஒன்னு அகப்படல, உம்முடைய வார்த்தையின்படி நான் போகிறேன்.
ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றார்.
அப்ப இதுவரையில போன காரியம் இவன் சுயம், இதுவரை இவன் இஷ்டத்துக்கு வளையப்பட்டான். நான் எனக்கு எல்லாம் திறமை இருக்குது, எனக்கு படிக்க திறமை இருக்குது, எனக்கு நல்லா புத்தி பார்க்க திறமை இருக்குது, எனக்கு எல்லாமே எனக்கு தெரியும், யாரும் எனக்கு வேணாம், எனக்கு ஜெபம் பண்ண தெரியும், வேத வாசிக்க தெரியும், எல்லாம் தெரியும். இவன் சுயமா முடிவெடுத்து ஆழத்துல போனதுனாலதான் ஒண்ணுமே இல்லை. இப்ப யாருடைய வார்த்தையில போனோம்? கர்த்தருடைய வார்த்தையில நம்ம குடும்பத்துல இருந்தா அந்த குடும்பத்திலே நிறைவான ஆத்துமாக்களை, நிறைவான சபையில கொடுப்பாங்க, நிறைவான ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் நம்ம என்ன செய்வாரு, கொடுப்பாரு. ஆண்டவரை தேடுறவருக்கு ஒரு நன்மை குறைபடாது என்று ஆண்டவர் சொல்லும் போதும் நம் வாழ்க்கைக்கு தேவையானதை கர்த்தர் நமக்குன்னு ஆயத்தம் பண்ணி இருக்கிற மீனை, நமக்குன்னு வச்சிருக்கிற வேலையை கர்த்தர் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம நினைக்கிற தங்கச்சி சொன்னாப்புல, அங்க போனா வேலை கிடைக்கல, இங்க போனா வேலை கிடைக்கல, ஆனா எல்லாரும் யாரும் சரியா இருக்குனாங்க. நமக்குன்னு குறிக்கப்பட்டிருக்கோம். இன்னும் நம்ம ஆழத்துல ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்னா, ஆழத்துல இன்னும் நேரம் எடுத்து ஜெபம் பண்ணா, நேரம் எடுத்து வேதத்தை வாசித்தோம்னா, அதுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கணும்னா கர்த்தர் நமக்குன்னு வச்சிருக்கிற ஸ்தலத்துல போய் நிறுத்துவார். அல்லேலூயா. அங்கதாங்க இருக்கும். அங்க போனா இங்க போனா அதெல்லாம் கிடையாது. இப்ப நிறைய ஊழியக்காரங்க என்ன செய்யறாங்க, பாஸ்டர் உங்களுக்கு ஒரு பெரிய சபை இருக்கு, நீங்க அங்க வரலாம்னு கூப்பிட்டாங்க. எனக்குன்னு எங்க வச்சிருக்கிற அந்த அல்லேலூயா. அதுக்காக பணத்தை பார்த்து, ஆளை பார்த்து, சபையை பார்த்து நான் போனேன்னா என் ஜீவியம் போயிடும்.
அப்ப கர்த்தர் எங்க வச்சிருக்காரோ அங்கதான் இருக்கணும். யோனா மாதிரியே போய் நான் போறேன்னு சொல்லிட்டு வேற இடத்துக்கு நான் போய் வந்துட்டேன்னா அடித்தளத்துல படுத்துட்டு எவன் எக்கேடும் கெட்டுப்போ, நான் பாட்டு நிம்மதியா தூங்குறேன்னு தூங்குனா இருக்கிற சரக்குமோ இருக்கிற மனுஷங்களும் வேதனைப்படுவான். எனக்குன்னு குறிக்கப்பட்ட உங்க மாதிரி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்கள என்ன செய்வாங்க, பாஸ்டர் போயிட்டாரு என்ன அவ்வளவுதானே அப்படி அப்ப சோர்ந்து போயிடுவாங்க. அப்ப ஆண்டவர் கணக்கு யார்கிட்ட கேட்பாரு? ஊழியக்காரன்ட்ட கேட்பாரு. அடிக்கடி தொடர் வச்சு பேசுனியே, அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போனியே, அடிக்கடி அவங்களோட தொடர் வச்சியே, இன்னைக்கு இவனை தேடி பணக்காரனை பார்த்து போயிட்டியே, நீ சாதியை பார்த்து போயிட்டியே என்று சொன்னா ஆண்டவர் என் கைகால முடிச்சு போட வல்லமை உள்ளவரா இருக்கிறார். அந்த அளவுக்கு போகக்கூடாது. அதனால எல்லாரையும் நேசிக்கிற இருதயத்தை கர்த்தர்.